குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர், நான் ரஞ்சினி பேசுகிறேன் மாஸ்டர். இந்த வீக் ஃபுல்லாகவே எனக்கு எப்படி இருந்ததுன்னா, நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன்னா மாஸ்டர், என்னுள்ள இருந்த நிறைய தடைகளை நீங்கள் துண்டு துண்டாக உடச்சி நொறுக்கிட்டீங்க மாஸ்டர். எப்படி நான் சொல்கிறேன்னா, சிஸ்டமே சுத்தமாக தெரியாமல் இருந்தேன் எனக்கு. சிஸ்டம் இப்போது எனக்கு நான் சிஸ்டத்தில் சில விஷயங்கள் பண்ணுறேங்க மாஸ்டர், அது எல்லாமே உங்களால் தான் மாஸ்டர். ஃபோனில் டெலிகிராம் பற்றி எதுவுமே எனக்கு தெரியாதுங்க மாஸ்டர். இப்போ டெலிகிராம் யூஸ் பண்ணுறேங்க மாஸ்டர். அப்புறம் கேன்வா, அதை பற்றியும் எதுவுமே தெரியாதுங்க மாஸ்டர். இப்போ கேன்வாவும் யூஸ் பண்ணுறேங்க மாஸ்டர். கைன் மாஸ்டர் அதுவும் எதுவுமே தெரியாதுங்க மாஸ்டர். இப்போ அதெல்லாம் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் மாஸ்டர். நீங்கள் சொல்கிற சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் இப்போ வந்து எனக்கு நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்துருக்குங்க மாஸ்டர். இது நம்ம எப்படிடா கற்றுக்க போகிறோம், இது நம்மளால செய்ய முடியுமா, இது சாத்தியமா அப்படின்னு மனசில் சொன்னப்போ ஸ்டார்டிங்கில் தோணிகிட்டே இருந்தது மாஸ்டர். இதெல்லாம் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு நிர்வாகம் நிர்வாகம் ஒன்றில் தூக்கி போட்டீங்க மாஸ்டர். என்ன சொல்கிறதுன்னா, இவ்வளோ பெரிய பொறுப்பை எடுத்து நம்ம கையில் கொடுத்துட்ருக்காங்களே, நம்ம எப்படி இதை செய்ய முடியும், இதில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இருக்காங்களே, இவங்க கூட நம்ம எப்படி இதை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருந்ததுங்க மாஸ்டர். இப்போ ஒவ்வொரு நாளும் அந்த விஷயத்த நான் அதாவது கான்கால் பேச பேச எனக்குள்ளேயே ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் அதிகரிக்கிறத நான் பார்க்குறேன் மாஸ்டர். எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான் மாஸ்டர். நன்றி மாஸ்டர், நன்றி. என் வார்த்தைகளால் சொல்ல அளவே இல்லை மாஸ்டர், அப்படி ஒரு சந்தோஷம். பொறுமையாக உட்காந்து யோசிச்சு பார்க்கும்போது இந்த வீக்கில் நம்ம என்னெல்லாம் பண்ணோம், எங்கே போனோம், என்ன பண்ணோம், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது இவ்வளோ விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோமா அப்படின்ற மாதிரி எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க மாஸ்டர். சுத்தமாகவே தெரியாமல் இருந்த எனக்கு இப்போ எல்லா விஷயத்துலையும் கொஞ்சமாச்சும் தெரியுது. ஓ இப்படின்னா, ஓ இதில் போயிட்டு இப்படி பண்ணலாம், இதை பார்க்கலாம் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியுதுங்க மாஸ்டர். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான் மாஸ்டர். நன்றி மாஸ்டர், நன்றி மாஸ்டர். ஆனந்தம் பொங்கட்டும் மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.